திரு ஏ இளையரசன் பிஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னுடைய பேர் இளையரசன். நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வெண்தட்டக்கல் என்ற கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். அஹ், தெய்வத்தால் ஆகாதெனிலும் முயற்சி தன் மெய்வருத்தி கூலி தரும். முயற்சி மட்டும் எடுத்தால் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முயற்சி வேணும் is equal to பயிற்சி முக்கியமானது. பயிற்சி இருந்தால் மட்டுமே தான் வெற்றி அடைக்கிறோம். முயற்சி ப்ளஸ் பயிற்சி is equal to தான் வெற்றியாக முடியும். பயிற்சி எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட் பேட்ச் தான், வேறு வழியே கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு டைமும் டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது ஒவ்வொரு புது புது அனுபவங்களும் கிடைக்கும். கிடைக்கும் போது இப்போ காளி சார்லாம் சொல்லும் போது ஒரு வாரம் கிரவுண்டில் ஓடிட்டு இருக்க, இப்போ ரிசல்ட் எப்போ கிடைக்குன்னா நீங்கள் வந்து டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும் தான் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு டைமிங் குறையுதா இல்லையான்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் டெஸ்ட் பேட்ச் முக்கியமானது. ஒவ்வொரு ஒரு எக்ஸாம் இன்னைக்கு எழுதுனா இதில் எது உனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற, எதெல்லாம் வீக் பாயிண்ட்டுன்றது நம்மளுக்கு டெஸ்ட் பேட்சில் மட்டும் தான் கிடைக்கும். அப்போ தான் நம்ம எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங் ஆக முடியும். வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.